கம்மிங் வீடியோக்குரிய சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் சந்திராவும் சிவனாண்டி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சந்திரா, நீ எதுக்கு பார்த்து கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்ல, என்னோட எண்ணமெல்லாம் இப்போ அதுதாங்க. ஒருவேளை அவனுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்குமோ, நான் தான் அந்த கலசத்தை எடுத்துக்கொண்டு போய் எங்கேயாவது ஆற்றுலையோ எங்கேயோ ஒளிச்சு வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். ஆனால் அவன் அடுத்த நிமிஷம் அதே கலசத்தோடு வந்து நிற்கானே, அதாங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, எனக்கும் வந்துட்டு அது யோசனையாக தான் இருக்குது. சரி விடு பரவாயில்ல பார்த்துக்கலாம், அவன் இப்போதைக்கு உங்ககிட்ட எதுவும் வந்து பேசலைல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அவன்கிட்ட எதுவுமே வந்து பேசலைங்க, கலசம் வந்ததுமே ஸ்ட்ரைட்டாக பூஜை பண்ணி இங்கே கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இனிமே தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ஒருவேளை அந்த டிரைவருக்கு உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது, அவன் எதுக்காகவும் ஒரு ரீசன்காண்டி தான் அமைதியாக இருக்கான், இல்லாட்டினா எப்பயே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட உன்னை பற்றி சொல்லி கொடுத்துருப்பான். இன்னொன்று, ஆனால் உன்னை பற்றி தெரிஞ்சிருக்குமா அப்படின்னாலும் தெரியல, நமக்கு ரெண்டு பக்கமும் வாய்ப்பு இருக்குது, நீ பார்த்து கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல, சரிங்க நான் போயிட்டு வரேன், உங்கள் கூட இப்படி நின்று பேசுகிறத யாராவது பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனை வந்துடும், அதுவும் அந்த டிரைவருக்கு நம்ம பயந்து பயந்து இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு ரூமில் இருக்கும்போது மயில் வந்துட்டு அங்கே போகிறாரு. ஆமாப்பா, எப்படி அந்த கலசத்தை கொண்டு வந்து கொடுத்த, எப்படி நம்ம வீட்டிலேருந்து போயிருக்கோம், இதை நினச்சி அப்படியே மூளையே குழம்பி போயிடுச்சுப்பா, நம்ம வீட்டிலேருந்து யார் இதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்ல, அது வேற யாரும் கிடையாது சந்திரகலா தான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் மயில் ஷாக் ஆயிடுறாரு. ஏ சிலம்பம் என்னப்பா சொல்லிட்டு இருக்க, சின்னத்தையா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் அவங்க எதுக்கு இந்த வேலையை பார்க்கணும், அவங்க எதுக்கு பழியை தூக்கி உன் மேலே போடணும் அப்படின்னு சொல்ல, அதான் எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு வேளை என்ன வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடணும்னு இதெல்லாம் பண்ணாங்களா, இல்லைனா மேடத்தை அவமானப்படுத்தணும்னு இதெல்லாம் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல, இனிமே தான் அவங்கள வந்துட்டு நல்லா வாட்ச் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, சிலம்பம் இந்த வீட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியும் போது எனக்கே அதிர்ச்சியாக இருக்குப்பா, சரி விடு நானும் பார்த்து கொஞ்சம் கோளாறாக இருந்துக்கிறேன், அதுவுமே சின்னத்தை இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, அக்காவுக்கு எதிராகவே இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த சீனை கட் பண்ணி டைனிங் டேபிளில் எல்லோரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ வந்துட்டு ச்சே இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி, இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் டிரைவர் தாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு செகண்ட் அமைதியை யோசித்து பார்க்குறாங்க. இங்கிட்டு சந்திரகலாவுக்கு கோவம் தாங்க முடியல. ச்சே இவ வேற சும்மா இருக்க மாட்டா, எப்போ பார்த்தாலும் டிரைவர் புராணத்தை பாடிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க டிரைவரை வர சொல்ல, டிரைவர் டிரைவர் அப்படின்னு கூப்பிட்ற கார்த்தி வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. சொல்லுங்கள் மேடம் என்னாச்சு, எங்கேயாவது போகணுமா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க, நீங்கள் சாப்பிடுங்க மேடம் நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் உட்காரு, எங்கள் கூடயே சேர்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்கவங்களும் ஆ உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்கிறாங்க, இருக்கட்டும் பரவாயில்ல மேடம், அதெல்லாம் எதுக்கு, நான் அப்புறமாவே சாப்பிட்டுக்கிறேன், நான் தனியாக சாப்பிட்றதான் எனக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ பண்ணது என்ன சாதாரண காரியமா, என்னோட மானம் மரியாதை எல்லாத்தையும் நீ தான் காப்பாற்றிருக்க, அதுவும் அந்த சிவனாண்டி முன்னாடி நான் தோற்று போயிடுவேணும்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் பயந்துட்டேன், நீ தான் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, அதுக்காண்டி தான் இந்த ஒரு விருந்து, சின்னதாக ஒரு ட்ரீட்டு, நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரதுக்காக போகிறாங்க. ஏ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்கிறாங்க. கார்த்தி நின்னுடுறாங்க.
அக்கா தான் சொல்கிறானா, நீ பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்க. அக்கா உனக்கு வர வர என்னதான் ஆச்சு? இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் எந்த அளவுக்கு லிமிட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நீ தான் எல்லாருக்கும் சொல்லுவ. இப்போ நீயே இவனுக்கு ரொம்ப அதிகமாக இடம் கொடுத்துட்டு இருக்கக்கா, இது பின்னாடி எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சந்திரா இது, சாப்பிட்ற உட்காரவங்க கிட்ட இப்படிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, எதிரியாக இருந்தால் கூட சாப்பாடு போடணும், அதுதான் நம்ம குடும்பத்தோட வழக்கம், நீ என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, மாமா அக்கா தான் புரியாம பண்ணுறாங்க, நீங்களும் அவங்களுக்கு எந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, சாப்பிட கூப்பிட்டது யாரு சொல்லு, உங்கள் அக்கா தானே அவ கூப்பிட்டுருக்கா, நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்ல, அதுக்காக இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம கூட உட்காந்து சாப்பிட வைக்க முடியுமா அப்படின்னு சொல்ல, சந்திரா போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காதப்பா, நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டு பரவாயில்ல மேடம், அவங்களுக்கு என்ன சுத்தமாகவே பிடிக்கல, அதுக்காண்டி தான் ஏதோ பண்ணுறாங்க போல அப்படின்னு சொல்ல, சந்திரா வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகி கார்த்தியை பார்க்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.